வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம்.
மணமகன் விவரம்: பெயர் கோபிநாத். இவருக்கு முதல் மணம். ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஏழு நான்கு பூஜ்ஜியம் ஆறு மூன்று. மதம் இந்து. வயது இருபத்தொன்பது. படிப்பு டிப்ளோமா. ராசி மேஷம். நட்சத்திரம் பரணி. லக்கணம் தனுசு. அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரி. இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகள் இருந்தால் சம்மதம். பணி பிரைவேட். மாத வருமானம் ஐம்பதாயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம்: பெயர் இளஞ்செழியன். இவருக்கு முதல் மணம். ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஏழு நான்கு பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம். மதம் இந்து. வயது முப்பத்தொன்று. படிப்பு எம்எஸ்சி. ராசி கன்னி. நட்சத்திரம் உத்திரம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரி. இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமான மணமகள் இருந்தால் சம்மதம். பணி ஃபாரின். மாத வருமானம் ஐம்பதாயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம்: பெயர் குருராமநாதன். இவருக்கு முதல் மணம். ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஏழு மூன்று ஆறு நான்கு நான்கு. மதம் இந்து. வயது நாற்பத்தைந்து. படிப்பு பிஎஸ்சி. ராசி விருச்சிகம். நட்சத்திரம் கேட்டை. அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் இல்லை. இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகள் இருந்தால் சம்மதம். பணி பிரைவேட். மாத வருமானம் இருபத்தெட்டாயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம்: பெயர் ஐயாதுரை. இவருக்கு முதல் மணம். ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஏழு மூன்று ஐந்து ஐந்து மூன்று. மதம் இந்து. வயது முப்பத்தாறு. படிப்பு பத்து பன்னெண்டு. அப்பா அம்மா இல்லை. உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன், இரண்டு சகோதரிகள். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகள் தேவை. பணி ஓன் பிசினஸ். மாத வருமானம் எழுபதாயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும். தொடர்புக்கு எண்பது பன்னிரண்டு எண்பது பன்னிரண்டு பன்னிரண்டு. வாட்ஸ்அப் நம்பர் தொன்னூற்று நான்கு எண்பத்தெட்டு நாற்பத்தைந்து பூஜ்ஜியம் நான்கு அறுபது.
ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி: நம்பர் ஐந்து, அறுநூத்தி ஒன்பது B, Rajapalayam main road, N G O colony, Sankaran Kovil, Tenkasi மாவட்டம். தொடர்புக்கு எண்பது பனிரெண்டு எண்பது பனிரெண்டு பனிரெண்டு, தொண்ணூற்றி நான்கு எண்பத்தி எட்டு நாற்பத்தி ஐந்து ஜீரோ நாலு அறுபது.